ஆராவின் ஆர்வம் வாழ்க்கையை மாற்றிய ஒரு சிறு கேள்வி. ஒரு சிறு பையன் இருந்தான், ஆராவ். அவன் எப்போதும் கேள்விகள் கேட்டான். ஏன், எப்படி, என்ன ஆகும்? ஆனா ஒரே ஒரு கேள்விதான் அவன கஷ்டப்படுத்துச்சு. நான் என்னால பெருமை அடைய முடியலையா? ஒரு நாள் அவன் ஆசிரியர் சிரிச்சு சொன்னாங்க, ஆராவ், உன் கேள்விதான் உன் சக்தி. அதையா நீ உபயோகிக்கணும். அந்த வார்த்தைகள் ஆராவுக்கு தீப்பொறி மாதிரி. அவன் முடிவெடுத்தான், இன்று இரவு நான் என்னதான் படிக்க போறேன். அவன் நோட்டு புத்தகத்தை திறந்தான். ஒரு பக்கத்துல எனக்கு பிடிச்சவை, மறுபக்கத்துல நான் மாற வேண்டியவை. அவன் கண்டுபிடிச்சான், அவனிடம் ஏற்கனவே நல்ல விஷயங்கள் இருக்கு. அதனால்தான் மாற்றம் சாத்தியம்னு உணர்ந்தான். அடுத்த நாள் காலை ஆராவ் சொன்னான், நான் என் வாழ்க்கையின் டிடெக்டிவ் ஆகப் போறேன். தோல்வி வந்தா அவன் அழவில்ல. அவன் கேட்டான், ஏன் தோற்றேன்? அடுத்தது எப்படி வெல்லலாம்? ஒவ்வொரு கேள்வியும் ஒரு களவாக ஆனது. ஒவ்வொரு களவும் அவனுக்கு ஒரு தீர்வு தந்தது. அவன் ஒரு சின்ன திட்டம் போட்டான். ஒவ்வொரு நாளும் புதுசா கற்கணும், நன்றாக பேசணும், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தரணும். சின்ன திட்டம்தான், ஆனா சக்தி பெரியது. மாற்றம் ஆரம்பிக்கணுமென்றால் ஒரு கேள்விதான் போதும். ஒரு இரவு ஆராவ் சோர்வாக இருந்தான். அவன் சொன்னான், நான் இத முடியாத போல. அப்போ அவன் கேட்டான், இந்த நிமிடம் என்ன கற்றுக் கொடுக்குது? அந்த கேள்விதான் அவன முழுக்க மாற்றுச்சு. அவன் சோர்வான பையனிலிருந்து நம்பிக்கையுள்ள போராளியானான். சில வாரங்களுக்குப் பிறகு எல்லாரும் மாற்றம் கண்டாங்க. அவன் தைரியமா பேசினான், நண்பர்களை உதவினான், முகத்தில் முழு நம்பிக்கை. அவன் மதிப்பெண் மட்டுமில்ல, அவன் மனநிலைதான் மாறுச்சு. ஆராவின் ரகசியம் சிம்பிள் தான். ஆர்வம் கூட்டல் தைரியம் கூட்டல் சிறுபடிகள் ஈக்குவல் டு பெரிய மாற்றம். அதான் நண்பர்களே, வாழ்க்கையை மாற்றணும்னா முதல்ல கேள்வி கேளுங்க. Like, Share, Subscribe பண்ணுங்க. Maathi Yosi Life Easy சேனல்.